உலகத்தில் பல விஷயங்கள் புதிது புதிதாக உருவாக்கப்படலாம். அது நல்ல பல விடயங்களாக இருக்கலாம் அல்லது மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய விடயங்களாக இருக்கலாம். இன்றைக்கு உலகத்தில் புது புது விடயங்களாக பல விஷயங்கள் அரங்கேறிக்கொண்டே இருக்குது. புது விஷயங்களை கண்டுபிடிக்கிறதும் அதை கட்டி எழுப்புறதும் இந்த இயற்கைக்கு முரணாக செயற்படுறதும் என்று சொல்லி இந்த மனிதர்களுடைய எண்ணங்கள் வளர்ந்து கொண்டே போகுது. பல நல்ல விடயங்களிலும் அதே நேரம் பல தீங்கு விளைவிக்கக்கூடிய விடயங்களிலும் இந்த மனிதர்களுடைய எண்ணங்கள் ஆழ வேரூன்றியே வருகின்றது. என்னதான் செயற்கையாக மனிதர்கள் எதை உருவாக்கினாலும் அந்த பிரதேசங்கள், அந்த இடங்கள் செழிப்பாகவும் பச்சை பசேலென்று பசுமையாகவும் காட்சி அளிப்பதற்கும் அவை பசுமையாக இருப்பதற்கும் மனிதர்கள் அங்கு சந்தோஷமாக வாழ்வதற்கும் இயற்கை ஒன்றே வழிவகு. இந்த நகரங்களும் கிராமங்களும் மனிதர்களால் கட்டி எழுப்பப்பட்ட எல்லா விடயங்களிலும் மக்கள் சந்தோஷமாக வாழ வேண்டுமெனில் இயற்கை பல விஷயங்களை நடத்தி கொண்டிருக்க வேண்டும். அதாவது இயற்கையிலே பல விடயங்கள் இருக்கின்றது. குறிப்பாக இந்த காட்சியிலே நீங்கள் கண்டு கொண்டிருக்கின்ற இந்த ஆறு, இது ஒரு மிகப்பெரிய ஆறு. இலங்கையினுடைய பகுதியிலே இருக்கின்ற மிகப்பெரிய ஆறு. இந்த ஆறு ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மறைக்கப்பட்டு இந்த ஆற்றிலே ஒரு குளம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. ஆதிகால மன்னர்களால் இந்த ஆறு குறுக்காக மறைக்கப்பட்டு மிகப்பெரிய அணை ஒன்று ஏற்படுத்தப்பட்டு அந்த அணையின் தடுப்பின் ஊடாக மிக பெரிய அளவிலான நீர் பரப்பு ஒன்று உருவாக்கப்பட்டு அங்கு நீர் சேமிக்கப்படுகின்றது. மனிதனுடைய வாழ்க்கை தேவைக்காக தேவையான நீரை பயன்படுத்திக் கொள்வதற்காக இந்த நீர் சேமிக்கப்பட்டு வருகின்றது. இந்த அணைக்காட்டினுடைய அடுத்த பகுதியில் மிகப்பெரிய வயல் நிலங்கள், கிராமங்கள், மக்கள் வாழ்விடங்கள் என்று பசுமையான மிக பரந்த ஒரு பிரதேசம் இருக்கின்றது. இந்த பிரதேசம் செழுமையாகவும் செழிப்பாகவும் இருப்பதற்கு முக்கிய காரணமாக இந்த ஆறு, இந்த இயற்கை அன்னையினுடைய படைப்பு இருக்கின்றது. இந்த ஆறு காடுகளினூடாக வந்து இந்த குளத்தினூடாக அப்படியே கடந்து செல்கிறது. மறைக்கப்பட்ட ஆற்றிலிருந்து கழிவு நீராக மிஞ்சி ஓடுகின்ற அல்லது மறைக்கப்பட்ட நீரிலும் அந்த தடைகளையும் கடந்து ஒரு குறிப்பிட்ட அளவு நீர் இந்த ஆற்றில் தொடர்ந்தும் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இது அப்படியே சென்று கடலினுள் சேரும். இந்த ஆறு இலங்கையினுடைய வட மாகாணத்தில் குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டத்திலே வன்னிவிளாங்குளம் என்கின்ற பகுதியிலே என்னால் படமாக்கப்பட்டது. ஒரு காலை நேரத்தில் மிக அருமையான காட்சியாக இருந்ததை எண்ணி உங்களுக்கும் அந்த காட்சியை பகிர்ந்து கொள்வதற்காக இந்த காட்சிகளை நான் உங்களுக்கு பதிவிட்டுள்ளேன். மிக அருமையான காட்சி. ஒரு காலை நேரம் இந்த பாதையினூடாக நான் நடந்து காலை உடற்பயிற்சியை மேற்கொள்கின்ற போது இந்த காட்சி என்னுடைய கண்ணில் பட்டது. இந்த நீர், இந்த ஆற்றினுடைய நீர் மேற்பரப்பை பார்த்தீர்கள் எனில் சூரிய ஒளி பட்டு தெரிக்கின்ற ஒரு அழகான காட்சியை உங்களால் காண முடியும். இயற்கையை மிக உன்னிப்பாக ரசிக்கின்ற ஒருவருக்கு இந்த காட்சிகள் மிகவும் சந்தோஷத்தை வழங்கும். இந்த நீர்ப்பரப்பினுடைய மேற்பகுதியை பாருங்கள். சில இடங்களில் திடீர் திடீரென குமிழ்கள் உருவாகி அது வட்ட வடிவத்தில் அலை அலையாக சென்று அப்படியே சிறிய வட்டமாக இருந்து பெரிது பெரிதாகி கரையை நோக்கி நகர்வதை நீங்கள் காணலாம். அது அந்த ஆற்றினுள் வாழ்கின்ற மீன்களின் அவை மேலே வந்து மீண்டும் உள்ளே செல்கின்ற போது ஏற்படுகின்ற ஒரு நீர்க்குமிழியாக இருக்கின்றது. இங்கே மிகப்பெரிய மீன்கள் வாழ்கின்றன. இதனால் மக்கள் நலன் அடைகின்றார்கள். இந்த பிரதேசத்திற்கு அண்மையில் உள்ள மக்கள் இங்கு வந்து மீன் பிடிப்பதையும் நான் கண்டிருக்கின்றேன். ஆகவே இந்த இயற்கை மக்களுக்கு மிக தேவையான அத்தியாவசியமான ஒரு நீர் தேவையை பூர்த்தி செய்வதோடு மேலும் இந்த நன்னீரில் உயிர் வாழ்கின்ற மீன்களையும் உணவுக்கும் மற்ற தேவைகளுக்குமாக இவர்கள் பயன்படுத்தியும் வருகின்றார்கள். காடுகளில் நாங்கள் காணக்கூடிய மிக அற்புதமான பல விடயங்கள் இருக்கிறது. இந்த ஆற்றினுடைய இருமருங்கிலும் மிக உயர்ந்த மரங்கள் செழுமையாக வளர்ந்து நிற்பதை நீங்கள் காணலாம். இந்த ஆற்றில் இருக்கின்ற நீரினுடைய ஈரலிப்பு காரணமாக இருமருங்கிலும் மரங்கள் உயர்ந்து வளர்ந்திருக்கின்றது. இந்த ஆற்றினுடைய ஒரு பகுதியில் இந்த ஆற்றினுள்ளே சில இயந்திரங்கள் போடப்பட்டு அவற்றினூடாக நீர் மேற்பரப்பிற்கு எடுக்கப்பட்டு இங்கு வயல் நிலங்கள் பயிரிடப்பட்டு வருகின்றன. அது மட்டுமல்லாமல் இந்த ஆற்றங்கரையினூடாக நீங்கள் கவனித்து பார்த்தால் தெரியும், சில குகைகள் போன்ற அமைப்பை காணலாம். இந்த குகைகள் போன்ற அமைப்பினுள் முதலைகள் உயிர் வாழ்கின்றன. இங்கு வாழ்கின்ற மீன்களை உணவாக உட்கொண்டு விட்டு இந்த ஆற்றின் கரையோரங்களில் தமக்கு ஏற்றவாறு வாழ்விடங்களை அமைத்துக் கொண்டு இந்த முதலைகள் இங்கே உயிர் வாழ்வதை காணக்கூடியதாக இருக்கு. மாலை நேரங்களில் இந்த பகுதிகளில் நீங்கள் நடமாடினால் இவற்றின் அழகான காட்சிகளை உங்களால் காணக்கூடியதாகவும் இருக்கும். சில நேரங்களில் காலை நேரங்களில் கூட இந்த சூரிய ஒளியின் வெப்பத்தை தம் உடம்பில் செலுத்திக் கொள்வதற்காக இந்த முதலைகள் இந்த பகுதியில் படுத்திருப்பதையும் காணலாம். மிக அழகான காட்சிகளாக அந்த காட்சிகள் இருக்கும். இது இயற்கையினுடைய அற்புதம். இந்த ஆற்றினுடைய எல்லா பகுதிகளிலும் இங்கே வாழ்கின்ற காட்டு யானைகளின் கால்தடங்களை காணக்கூடியதாக இருக்கின்றது. கால்தடங்கள் அந்த யானைகள் இங்கே வந்து நீர் அருந்தி விட்டு செல்வதை உணர்த்துகின்றது. இங்கே யானைகளின் வாழ்விடங்கள் மிக அதிகம். யானைகள் மட்டுமின்றி ஏனைய பிற விலங்குகளும் இங்கு அதிகமாக வாழ்கின்றது. நீர் தேவையினை இலகுவாக பூர்த்தி செய்யக்கூடியதாகவும் மற்றும் உணவு தேவைகளை இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கின்ற இந்த பகுதியில் யானைகள், கரடிகள், மான்கள், மரைகள் என்று எல்லா விலங்கினங்களும் இங்கு வாழ்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு அழகிய காட்சி உங்களுக்காகவே நான் இதனை ஒரு காலை நேரத்தில் பதிவிட்டிருக்கின்றேன். இந்த ஆறு இலங்கையினுடைய குறிப்பிடத்தக்க மிக நீண்ட ஆறுகளில் ஒன்றாக பாலியாறு என்று அழைக்கப்படுகின்ற இந்த ஆறு இலங்கையினுடைய பல மாவட்டங்களினூடாக ஊடறுத்து இந்த பகுதியினூடாக சென்று மீண்டும் மேற்கு பகுதியில், அதாவது இலங்கையினுடைய மேற்கு பகுதியில் கடலில் சேர்கின்றது. ஒரு மிக அதிகளவிலான நீர் இந்த ஆற்றினூடாக வருகின்ற போதும் அது கடலில் சேர்கின்ற போது மிக சிறிய அளவு நீரே கடலில் சேர்கின்றது. ஏனெனில் இங்கு இந்த ஆற்றினுடைய பல பகுதிகள் மறைக்கப்பட்டு மிகப்பெரிய குளங்களாகவும் சிறிய குளங்களாகவும் அமைக்கப்பட்டு அதனூடாக மக்களுக்கும் விவசாயத்திற்கும் இன்னும் கால்நடைகள் மற்றும் ஏனைய தேவைகளுக்காகவும் நீர் வழங்குகின்ற செயற்பாடுகள் நடைபெறுகின்றது. இயற்கை மிகப்பெரிய கொடை. அதனால்தான் இயற்கையை அன்னை என்று நாங்கள் அழைக்கின்றோம். இயற்கையிலிருந்து கிடைக்கின்ற ஒவ்வொன்றும் எங்களுக்கு மிக பெறுமதியான சொத்துக்களாக இருக்கின்றன. இந்த இயற்கையிலே இருக்கின்ற எல்லா விடயங்கள் நாங்கள் அமைத்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கை, இந்த கிராமங்கள், நகரங்கள் மற்றும் ஏனைய எல்லா செயற்பாடுகளும் பசுமையாகவும் செழிப்பாகவும் இருப்பதற்கு உகந்த அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கின்றது. எனினும் மக்கள் தங்களுடைய நலன்களுக்காக இயற்கையை அழிப்பதும் இடையூறுகள் ஏற்படுத்துவதும் அதனுடைய சமநிலைத்தன்மையை பாதிக்கச் செய்வதும் தொடர்கதையாகவே நடந்து கொண்டிருக்கின்றது. இதனால்தான் இன்று மக்கள் புவி அதிர்வுகளை, காட்டுத்தீ பரவல்களையும் மற்றும் சுனாமி போன்ற இயற்கை அனர்த்தங்களையும் எதிர்கொள்ள வேண்டி இருக்கின்றது. இயற்கையோடு ஒன்றிணைந்து வாழ்ந்தால் நிச்சயமாக இயற்கை எங்களை அரவணைத்து செல்லும். இவ்வாறான பாதிப்புகளை நாங்கள் எதிர்கொள்ள வேண்டிய நிர்பந்தத்திற்கு உள்ளாக்கப்படுவது யதார்த்தம். காடுகளில் வாழ்கின்ற ஒவ்வொரு விடயங்களும் அதன் இந்த புவியின் வாழ்வியலுக்கு, நீண்ட நாள் வாழ்விற்கு மிக அத்தியாவசியமான ஒன்று. இங்கே யானைகள் இந்த காட்டின் பரம்பலை, காட்டினுடைய வளர்ச்சியை அதிகரிப்பதற்கு மிக துணையாக இருக்கின்றது. பறவைகளும் அப்படித்தான். பறவைகள் பழங்களை உண்டு அதன் விதைகளை காடுகளில் பரப்பி அந்த காடுகளை மேலும் விருத்தியடைய செய்கின்றது. எனினும் மனிதன் காடுகளை மிகப்பெரிய நிலங்களை தங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்கின்றான். அதனூடாக இயற்கை தன் சமநிலையை இழந்து தவிக்கிறது. சமநிலை இழந்து தவிக்கின்ற போது மழை வீழ்ச்சி குறைவடைகின்றது. எனினும் மழை வீழ்ச்சி குறைவடைவதன் தன்மையை உணராத மக்கள் தொடர்ந்தும் தங்கள் காடுகளை அழிப்பதும் வெட்டை வெளியான பிரதேசங்களை தங்களுக்கு சொந்தமானதாக உருவாக்கிக் கொள்வதும் அவற்றை தமக்கென சொந்தம் கொண்டாடுவதும் இயற்கைக்கு முரணான பல விடயங்களாக இருக்கின்றது. இதனால் இயற்கை சீற்றத்திற்குள்ளாகி மிகப்பெரிய பேரழிவுகளை மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. இதுதான் இயற்கையின் நியதி. இதனை உணராத மனிதர்களின் செயற்பாடுகளால் நாங்கள் தொடர்ந்தும் துன்பங்களை அனுபவித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஏனெனில் இயற்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எங்களுக்காக படைக்கப்பட்டவை. மரங்கள், அதன் கீழ் வாழ்கின்ற புல்லினங்கள், பறவைகள், விலங்குகள் என்று அனைத்துமே ஏதோ ஒரு வகையில் எங்களுடைய நன்மைக்காக. இந்த உண்மைகளை புரிந்து கொண்டு இயற்கை அன்னையை பாதுகாத்து இயற்கையோடு ஒன்றித்து வாழ்தலை எங்கள் இலக்காக. இது போன்ற இயற்கை காட்சிகளை கண்டுகளிக்க இது போன்ற இயற்கை காட்சிகளை கண்டுகளிக்க MLF History என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்து வையுங்கள். நான் பதிவிடுகின்ற எல்லா காணொளிகளும் உங்களை உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வடிவில் வந்தடையும். உங்களுக்கு ஓய்வு நேரங்கள் கிடைக்கின்ற போது அந்த காணொளிகளை பார்த்து மகிழ ஏதுவாக இருக்கும். காணொளிகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள், கருத்துக்களை பதிவிடுங்கள். அது என்னை மேலும் வளப்படுத்த உதவியாக இருக்கும். உங்களுடைய ஆதரவை வேண்டி மீண்டும் ஒரு புதிய காணொளியில் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.